அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இரண்டு பதிவுகளாக பிரிச்சிடலாம். முதல் பதிவு ரஷ்யா உக்ரைன் வாரில் மிக முக்கியமான நாட்கள் என்ன, Putin அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் வந்து டெலிஃபோனில் பேச போகிறாங்க. ஜஸ்ட் நான் வரும்போது ஒரு பாதி பேசிட்டாங்க. அது என்ன முக்கியமான சார அம்சங்கள், அதற்கு முன்பு உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் சமிக்கைகள் கொடுத்துருக்காங்க, அங்கே என்னெல்லாம் இனி அட்வான்ஸாக வரப்போகுது, என்னெல்லாம் அறிவிப்பு கொடுக்க போகிறாங்கன்ற ஒரு தகவலை பார்த்தலாம். அது பார்ட் ஒன். பார்ட் டூ வந்து காசாவில் நடந்த தாக்குதல். காசாவில் நடந்த தாக்குதலில் நிறைய பெண்கள், குழந்தைகள் நிறைய இழந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே பக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகள் என்ன, ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு முக்கிய பதிவுகளை ரொம்ப டீட்டெயிலாக கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியது இருக்கிறது. டைரெக்டாக சம்பவம் எடுத்துகிட்டு போயிடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். காசாவை பற்றின பெரும்பாலான விளக்கங்கள் நான் Ravikumar RK சேனலில் முந்தைய பதிவில், ஃபேஸ்புக்கில் முந்தைய பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருந்தேன். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், செகண்ட் பார்ட்டுக்கு போயிடலாம். முதல் பார்ட் வந்து Putin அவர்களும் ட்ரம்ப் அவரோட ஸ்பீச். ஆல்மோஸ்ட்டு இப்போ நான் அந்த வீடியோ வெளியே வரும்போது பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்மளும் எவ்வளோ நேரம் தான் மறு வச்சுட்டு ஒட்டு கேட்குறது, அதனால் ஒட்டு கேட்கலாம் முடியாது. அவங்களா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டால் மட்டும்தான் அந்த செய்திக்கான ரிசல்ட் நம்மளுக்கு வரும். அது கொஞ்சம் நம்மளுக்கு ரீச் ஆகிறது டைம் ஆகும். ஆனால் ஒரு சில தகவல்கள் வந்து லைட்டாக மறு வச்சு எட்டி பார்த்ததில் கசிந்திருக்கிறது. சரி, என்ன தகவல் அப்படின்னா, பேச போகிறதுக்கு முன்பே யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இவர்கிட்ட பேசிட்டார், ட்ரம்ப்பு கிட்ட பேசிட்டாரு. கொஞ்சம் சாதகமாக உக்ரைனையும் கொஞ்சம் நினச்சி பாருங்க, கொஞ்சம் சாதகமாக பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். அது அவங்களுடைய ஸ்கை நியூஸ் எல்லாம் வந்து உறுதிப்படுத்தி இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்னா, அவரோட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் அவர் கொஞ்சம் ட்ரம்ப்புக்கு சாதகமாக நடந்துக்குவார், சார் ட்ரம்ப்ன்றவார் புட்டினுக்கு சாதகமாக நடந்துக்குவார் அப்படின்னு பத்திரிகைகள்லாம் அது இதுன்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் நேற்று கிரீமியா வந்து யார் தடுத்தாலும் தடுக்கலனாலும் அந்த எண்ட் ஆஃப் the வார் அது கண்டிப்பாக ரஷ்யா வாசம் தான் சேரும், கிரீமியாலாம் திருப்பி கொடுக்கலாம் முடியாது, அவங்க அது வாய்ப்புகளே இல்லை அப்படின்றது ஒன்று சொல்லிட்டார். இரண்டாவது வார்த்தையும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ஆயிரக்கணக்கான வீரர்கள் இப்போ உக்ரைனுடைய வீரர்கள் ரஷ்யா வசம் சரண்டர் ஆயிருக்காங்க, அவங்களோட எதிர்காலமே என்னுடைய ஒற்றை வார்த்தையில தான் இருக்கு, நான் நினைச்சேன் அப்படின்னா அவங்களுக்கு எந்த வித பாதிப்புமே இல்லாமல் என்னால் இப்போ இந்த செகண்ட் வந்து ரிலீஸ் பண்ண முடியும், ஐ டூ எனி திங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ சம்திங் ஏதோ அவர் சாதகமாக பேச போறான்ற மாதிரி உணர்ந்துட்டாங்க உக்ரைன் தரப்புல. அதனால உக்ரைன் தரப்புல அடுத்தடுத்து அமெரிக்காவுக்கு என்ன சொல்ல வந்தாங்கன்ற தகவல் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் பேச போகிறதுக்கு முன்பு முதல் சம்பவம், உக்ரைன் வந்து ஜென்ரல், அதாவது உக்ரைனுடைய டாப் ஜென்ரல் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டார். டாப் ஜென்ரல் அப்படின்னா அவர் ஒரு ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மேலே தனது பதவியில் இருந்திருக்கிறாரு. அவரை தூக்கிட்டு இருபத்தி ஏழு வயசான ஹேண்டனோவ் அப்படின்ற ஒரு நபரை தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ இவர் எதுக்காக மாற்றினார், என்ன பண்ணார் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான தகவல் எதுவுமே கிடைக்கல. அதுவும் அமைதிக்கான ஒப்பந்தம் ஏற்படுற சமயத்தில் திடீர்னு ஒரு யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்து அந்த முக்கியமான ஒரு டாப் ஜெனரல் பொசிஷனில் உட்கார வைக்கிறார் அப்படின்னா ஏதோ ஜெலன்ஸ்கி வந்து பெருசாக திங்க் பண்ணியிருக்கிறான்றதை ஒன்று உணர வச்சிட்டாரா. இரண்டாவது விஷயம் என்னன்னா, ரஷ்யானுடைய கிளைட் பாம் ரஷ்யானுடைய கிளைட் பாம் இனி உக்ரைனில் வந்து ஒரு சின்ன இடத்துல கூட நெருங்க முடியாது. ஏன்னா நாங்கள் அதை வார்ஃபேர் டெக்னாலஜி மூலியமா அதை எப்படி நாங்கள் ஜாம் பண்ணுறது, ஜிபிஎஸ் மூலியமா ஜாம் பண்ணி மறுபடியும் அதை இலக்குகள் இல்லாமல் அவங்க பிளேஸுக்கே திருப்பி அனுப்புறது, இல்லை இலக்குகள் இல்லாமல் தாக்கல் நடத்துறதுக்கான பலே திட்டங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக சக்ஸஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் ஒன்றும் கூட நெருங்க முடியாது அப்படின்னு இரண்டாவது தகவலை சொல்லிட்டாங்களா. மூன்றாவது தகவல் என்ன அப்படின்னா, பெல்கிராட் ரீஜியனில், அதாவது பார்டர் பகுதியில் சமிக்கு பக்கத்தில் பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. அதுவும் நேற்று இரவு என்ன மாதிரியான நியூஸ்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா, ரஷ்யானுடைய ஆயுத குடோன்கள் அவங்க மிலிட்ரியினுடைய சைட்லாம் நாங்கள் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் அதை உறுதிப்படுத்திய தகவல் வரல. அப்போ மூன்று விஷயம் உணர வச்சுட்டாங்க. நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறோம் ஐரோப்பாவோட உதவியில், எங்களை ரொம்ப சீப்பாக நினைச்சிடாதீங்க அமெரிக்கா, ஏதோ எங்களை விட்டு கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு சாதகமாக எடுத்துடாதீங்கன்றதை உணர வைக்கிறாங்க. அடுத்த டைலாக் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்குதல் நடத்தக்கூடிய ட்ரோனை நாங்கள் கொண்டு வந்துட்டோம், அதாவது சம்பவ இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். ஏற்கனவே நெப்டியூன் மிசைல்ஸ் ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியதை நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அது மாஸ்கோனுடைய தலைநகர், அவங்க உச்சந்தலையிலே போய் தாக்கல் நடத்துவதற்கு நாங்களாம் தயங்க மாட்டோம், முடிச்சுடுவோம் கதையை. அது மாஸ்கோவாக இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி, அது இப்போல்லாம் மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியதுன்னா எங்களுடைய பவரை புரிஞ்சுக்கோங்கன்றாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு தள்ளி சீனா மீது தாக்கல் நடத்திடாதீங்க, மூவாயிரம் கிலோமீட்டர் கடக்கிறதுனால கொஞ்சம் எல்லை தெரியாமல் சீனா மீது க தாக்கல் நடத்திடாதீங்க. அங்கே ஏற்கனவே தைவான் பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால கொஞ்சம் உணர்ச்சிகளை அடக்குங்க கோட்டசாமி, உணர்ச்சிகளை அடக்கி அவங்க ரஷ்யாவோட உள்பகுதிகளை மட்டும் தாக்குதல் நடத்துங்கன்ற ஒரு கோரிக்கை வச்சிடலாம். இது நான்காவது சம்பவம். அடுத்த சம்பவம் தான் மிகப்பெரிய, இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு என்னன்னா, அங்கே இராணுவ சட்டம் வந்து உக்ரைனில் இருக்கு. இப்போ இராணுவ சட்டத்தில் இன்னைக்கு காலையில் அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை நீக்கிறாங்க. அதாவது இனி உக்ரைனுடைய வீரர்கள் வேற வெளிநாட்டிலையும் போயிட்டு ஆப்ரேட் பண்ணலாம். வெளிநாட்டுலாம் இப்போ யூகேவிலையோ இல்லை மற்ற நாட்டிலையோ போயிட்டு திடீர்னு, ஏன்னா இப்போ நாட்டுக்கான செக்யூரிட்டி கேரண்டிக்கு வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் சம்பவம் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட தைரியமாக போயிட்டு சம்பவம் பண்ணலாம். காரணம் என்ன, உக்ரைனுடைய செக்யூரிட்டி கேரண்டிக்காக நம்ம எந்த எல்லைக்கும் செல்ல தயாருன்றார். ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அப்போ அவங்களுக்கே வீரர்கள் இல்லைன்னு நினைக்கிற அந்த சமயத்தில் எந்த நாட்டையும் காப்பாற்றலாம், உக்ரைனை காப்பாற்றுவதற்காக எந்த நாட்டுக்கும் இனி உக்ரைனுடைய வீரர்கள் செல்லலாம்னு ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார். ஐயா, உங்கள் சட்டம்லாம் கரெக்டு தான், இந்த சட்டம் வந்து பழைய சட்டம் தான். ஆனால் அங்கே ஏன் ஐயா இன்னுமே ஆளுங்களா ஓடி ஓடி பிடிச்சிட்டு இருக்கீங்க? இன்று கூட ஒரு அறுபது வீடியோவுக்கு மேலே வந்தது. சரி, நான் தான் நீங்கள் டென்ஷன் ஆயிருக்குன்னு போடல, எல்லாம் ஓடி போய் வேட்டையாடிட்டு இருக்காங்க. யாருமே வெளியே மாலுக்கு வர வேண்டிய வேலையில அந்த அளவுக்கு விளையாட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து லேடிஸ் வேஷம் போட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு நம்மளுக்கு வம்பு, கொஞ்சம் பேசிட்டு அப்படியே டிங் டிங்னு கொஞ்சம் நடந்து வந்தோம்னா நம்மளை பிடிக்க மாட்டாங்க போலான்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நிலைமை மாறிடுச்சு. அதை கொஞ்சம் பாருங்க. நீங்கள் வெளிநாட்டில் போயிட்டு உங்கள் ட்ரூப்பை ஆப்ரேட் பண்ணுறதெல்லாம் செகண்டரி கேஸாக இருக்கட்டும். பட் இது என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்காவுக்கும் உணர்த்த வராங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் ரொம்ப வீக்காக இல்லை, எங்களுக்கு சாதகமாக பேசுங்கன்னா ஒரு பேசுறதுக்கு முன்னாடி இந்த தகவல்லாம் அவசர அவசரமாக எல்லாம் ட்வீட்டில் பரப்பி விடுறாங்க அந்த பக்கம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இது வந்து நம்ம கல்வெட்டில் இருந்தால் நம்ம எழுதி வச்சிடலாம் அந்த அளவுக்கான பொன்மொழிகள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ வடகொரியா வீரர்கள் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வந்து போரிட்டாங்க, அதை உக்ரைன் கிட்ட கேட்டாங்களா? இல்லை உக்ரைன் கிட்ட கேட்டாங்களான்னு நான் கேட்குறேன். கேட்கல இல்லை. அதே மாதிரி தானே இப்போ ஐரோப்பானுடைய பீஸ் கீப்பரை அனுப்புறதுக்கு நாங்கள் யாருக்கிட்ட கேட்கணும்? இல்லை எதுக்காக கேட்கணும்? யாருக்கிட்டையும் கேட்க மாட்டோம், நாங்கள் அனுப்பிட்டே இருப்போன்றாங்க. இது நல்லா இருக்கே. அப்போ வடகொரியா வீரர்கள் உள்ளே கொண்டு வர்றதுக்கு Putin அவர்கள் நேராக ஜ ஜெலன்ஸ்கி கால் பண்ணி, ஜெலன்ஸ்கி கொஞ்சம் நாங்கள் வடகொரியா வீரர்களை உள்ள களத்தில் இறக்கி உங்களை அடிக்கட்டுமா அப்படின்னு பர்மிஷன் கேட்கணும்னு நினைச்சாரோ என்னன்னு தெரியல. பட் ஆனால் அதுக்கு நீங்கள் பர்மிஷன் கேட்டீங்களா? அதே மாதிரி தான் இதுன்னு இருக்கிறார். இது எந்த வகையில் உலகத் தலைவருக்கு அந்த சோதனையாக இருக்குன்னு தெரியல. நேற்று மிகப்பெரிய ஒரு பிரூசல்ஸில் ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது இல்லையா? அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான முடிவு என்னன்னா, அக்ரஸர் யார்? அக்ரஸர் ரஷ்யா தான். ரொம்ப வெறிகொண்ட வேங்கையாக தாக்கல் நடத்துகிறாங்க. அவங்க என்னைக்கு ஆயுதங்களை கீழே போட்டுட்டு நான் சரண்டர், நாங்கள் அமைதிக்கு தயார்னு சொன்னாங்களோ சொல்ல வராங்களோ, அடுத்த நாளே இந்த பூ உலகில் அமைதி மலர்ந்து விடும். இல்லை என்றால் அது அமைதி வரவே வரவே வராதுன்ற மாதிரி ஒரு அப்படி வெறிபிடித்த வேங்கையா சொல்லியிருக்காங்க. அவங்க பிரசல்ஸினுடைய ஒட்டுமொத்த கூட்டம், காஜா கலாஸ் எல்லாமே ஒன்றாக இணைந்து சொல்லப்பட்ட டயலாக் அதுதான். வாய்ப்புகளே கிடையாது. அவங்களா ரஷ்யாவா ஆயுதங்களை போட்டு தாக்குதலே நடத்தாம சரண்டர் ஆகிட்டு கையை கட்டி ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனடியாக அந்த போர் நிறுத்தம் வந்துருங்க. இதுக்கு ஏங்க அவங்க பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்கன்றது அவங்க அமெரிக்கா ரஷ்யா பேச்சுவார்த்தையை தாண்டி இவங்க சம்திங் சொல்ல வராங்கல்ல. இப்போ யூகே தரப்புல குறிப்பாக ராணுவ வீரர்கள் அனுப்புறாங்கல்ல, அதில் வந்து என்ன ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒட்டுமொத்தமாக எழுபத்தி நாலாயிரம் ட்ரூப் இருக்காங்களாம். அதில் பன்னெண்டாயிரம் ட்ரூப் வந்து அனுப்ப போகிறாங்களாம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபைட்டிங் வெஹிக்கிள் வந்து ஆயிரம் இருக்கு, ஆர்டிலரி பீசஸ் வந்து ஐம்பது இருக்கு, அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் நாற்பது, டேங்க் இருபத்தஞ்சு. இந்த எழுபத்தி நாலாயிரம் வீரர்களில் பன்னெண்டாயிரம் பேர் போயிட்டா மீதி எங்க யூகேவை எந்த அளவுக்கு காப்பாற்றுவாங்கன்னு தெரியல, அங்கேயே ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது, இவருக்கு எதுக்கு இந்த வீர வசனம் அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க யூகேவுடைய பத்திரிகைகளே அரசல் புரசலாக எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று, அதாவது உக்ரைனுக்கு ஃபண்டிங் கொடுக்கறது, இந்த வீரர்கள் அனுப்புறது எல்லாமே அது வேஸ்ட்டு, அது பெருசாக ஒன்றுமே நடக்காதுன்ட்டு இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் சொல்லிட்டாங்க. இத்தாலி, ஸ்பெயின் இவங்க இரண்டு நாடுகளும் இணைந்து உக்ரைனுக்கு வந்து ஒரு நாற்பது மிலிட்டரி எய்டு பக்கம் கொடுக்குறேன்னாங்க பர்சனலாக, அதை கூட தடுத்துட்டாங்க. நீங்கள் இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி அங்கேரி தான் தடுத்தாங்க. இப்போ வந்து இத்தாலி ஸ்பெயினுமே ஓடி வந்து இப்போது நிலைமைக்கு நம்ம ஃபண்டு கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கன்றாங்க. இதனால எங்களுக்குள்ள பிளவெல்லாம் கிடையாது, இது ஒரு நட்பு, நட்பின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்றாங்க. போலந்து, எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் இவங்கெல்லாம் திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்பு பயங்கர வீரவாசனெல்லாம் விட்டாங்க. எல்லை பகுதியில் கன்னி வெடிகளை நாங்கள் இனி வைக்க மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம், அது எதிர்கால சந்ததியை பாதிக்கும், ஆச்சா போச்சா ஹோச்சான்னாங்க. திடீர்னு இன்னைக்கு என்ன பண்ணாங்களோ தெரியல, முடிவு மாற்றிக்கிட்டாங்க. என்னங்க பேச்சுவார்த்தைலாம் போகிறத பார்த்தா அப்போ திடீர்னு ரஷ்யா உள்ளே வந்துட்டா நாங்கள் திடீர்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் திடீர்னு அங்கே இனிமேட் எல்லை பகுதியில் கன்னி வெடிகளை வச்சிடலான்றாங்க. ஐயா ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு வாரத்துக்குள்ளார எத்தனை புலம்பல், எத்தனை அறிவிப்புகள் சொல்லுங்க. எப்படி நம்ம விஷயத்தை கன்வே பண்ண, நீங்கள் டென்ஷன் ஆகாமே ஆக மாட்டீங்களா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கன்னி வெடிகள் வச்சா பெரிய பிரச்சனை வரும் அப்படி இப்படின்றீங்க. திடீர்னு இன்னைக்கு வந்து இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் எங்கள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லை, கன்னி வெடிகளை வச்சுக்கிறோம் ஆ அப்படின்றாங்க. சரி, இது எல்லாமே அந்த அந்த பதற்றத்தின் ஒரு நிலைமை. அதாவது அங்கே பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் இவங்க ஒரு கண்டிஷனில் இருக்காங்க, ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ Putin அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு என்ன சொல்ல வரார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எல்லாம் உக்ரைன் சொல்ல வந்ததை விட Putin அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு பொருளாதார தடைகள் சான்சேஷன் வந்து ரஷ்யா மீது போட்டிருக்காங்க. உலகத்தில் எந்த ஒரு நாடுமே இவ்வளவு பெரிய பொருளாதார தடைகளை சந்தித்ததில்லை. ஆனால் இந்த தடைகள் எல்லாம் தாண்டி கடந்த நாலு மாசத்துல கூட மூணு புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் பேரல் பர் டேவுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம். அமெரிக்காவோட ப்ரெஷர்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட எங்களுடைய வேல்யூ ஏசியா நாடுகளுக்கு இருபது மில்லியனுக்கு மேலே தொடர்ந்து அனுப்பி பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய தஜிகிஸ்தான் கூட தொண்ணூத்தாறு பர்சன்ட் வந்து ரூபுல தான் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து பல பொருளாதார தடை இனி வர ப்ரெஷர் கொடுத்தா கூட பெருசாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாதுன்றாங்க. ஸோ இது இந்த வார்த்தை எதுக்காகனா அந்த ஃபோன் பேசுறதுக்கு முன்பு இதெல்லாம் நோட் பண்ண வைக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் பெரிய அழுத்தம் கொடுத்துருவோம், ப்ரெஷர் கொடுத்துருவோம், பொருளாதார தடைகளை போட்டுருவோம், நீ என் வழிக்கு வரணும்னு மிரட்டினா கூட, ஐயா நீங்க ஏற்கனவே எல்லா தடைகளையும் போட்டுட்டீங்க, அதையும் தாண்டி நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், அதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இன்னொரு ஆஃபருமே வந்து ரஷ்யா தரப்புல கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ உக்ரைனுக்கு பெரிய டேஞ்சர். அதாவது அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிற rare earth element, critical minerals எல்லாத்தையும் நாங்கள் ரிசர்வ் அடிப்படையில் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், பூஸ்ட் பண்ண போகிறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. உக்ரைனுடைய சைன்லாம் உங்களுக்கு முக்கியமே கிடையாது, அதை விட அதிகமான மினரல்ஸ் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று. சரி, இதெல்லாம் பார்த்த உடனே தான் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் ஃபோன் பண்ணி, ஐயா கொஞ்சம் மனசு மனசு மாறிடாதீங்க அப்படின்ட்டாங்க. சரி, நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள என்ன ரிசல்ட் நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்னா, Putin சார்பாக வந்து உள்ள அந்த வெளிநாட்டு ஆயுதங்கள்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதையெல்லாம் இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம், நிறுத்துங்கன்னு கேட்குறாங்க ஒன்று. இரண்டாவது, நேட்டோ படைகளுடைய ஆயுதங்கள் மீதி எல்லாமே வெளியேற சொல்றாங்க. மூன்றாவது, ஜாப்ரோசிசியானுடைய நியூக்ளியர் பவர் பிளான்ட் வந்து அது முழுக்க முழுக்க ரஷ்யா வசம் வந்து கொடுக்க சொல்றாங்க. அப்புறம் குருக்ஸ் ரீஜியனுடைய கேரண்டி, மீதி மற்ற பகுதிகளோட கேரண்டி எல்லாமே ரஷ்யானுடைய பிடிக்கப்பட்ட சொத்துக்கள் மேக்சிமம் பிளாக்சி கருங்கடல் வரைக்கும் அது எங்க வசம் விட்டு விடுங்கள் செக்யூரிட்டி கேரண்டிக்காகன்னு கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை அமெரிக்கா தரப்புல லைட்டாக ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். முழுமையான தகவல் நாளைக்கு காலையில் Ravikumar RK சேனலில் கிடைச்சிடும். பட் இப்போதைய நிலைமைக்கு இதுதான், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் போயிடும். ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நேற்றோ ஒரு நாளைக்கு முன்போ இந்த ball is on Russian court, Russia கிட்ட இருக்கு, அவங்க எடுக்கிற முடிவு தான், இல்லைன்னா நாங்கள் கசக்கி புழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிச்சிரோன்ற மாதிரி அமெரிக்கா தரப்புல மிரட்டினாங்க. பட் ஆனால் நிலைமைகள் அது மாதிரி இல்லை. ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான பேச்சுவார்த்தை. பிரான்ஸ் வந்து இடையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னெல்லாம் சாதிச்சிருக்காங்க அப்படின்னாங்கன்னா, இப்போ நிறைய ரஃபேல் விமானங்களுடைய ஆர்டர் வந்து நிறைய குவிந்திருக்கான் கடந்த மூன்று நாட்கள்லேயே வந்து ஐயா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்ற மாதிரி, எங்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேண்டாம் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். இரண்டாவது ஜெர்மனி, ஜெர்மனியினுடைய வருங்கால சான்சலர் ஃப்ரைட்ரிச்மேன் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இத்தனை நாள் வந்து தவறான ஒரு செக்யூரிட்டியை கையாண்டிருக்காங்களாம். முழுக்க முழுக்க அமெரிக்கா வந்து ஜெர்மனியை காப்பாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலையா, இனி என்னுடைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் இருக்கவே இருக்காது, இனி நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க, அமெரிக்காவை அமெரிக்கா இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க போறேன்னு ரொம்ப பதவி ஏற்றுக்கிறது மாதிரி ரொம்ப பேசுறாரு, நிறைய பேசுறாரு. என்ன போதோ தெரியல, வெறிபிடித்த வேங்கையா இருக்கிறாருன்னு சொல்ல முடியும். கனடானுடைய கேனரி அவர்கள் பிரான்ஸுக்கு போனாரு, அதுக்கப்புறம் யூகேவுக்கு போக போறாரு. அங்கே போயிட்டு அவங்கள பற்றி பேசுகின்றதை விட உலகத்தின் தலைவர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு ஜி செவன் கூட்டத்துக்கு வாங்க, நீங்கள் வர ஜூன் மாசத்துல நீங்கள் வந்தே ஆகணும், வந்து ரிப்பன் கட் பண்ணியே ஆகணும், நீங்கள் வந்தாதான் நான் வருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறார் இப்போ கனடானுடைய புதிய தலைவர். சரி, ஓகே, ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட இரண்டு தகவலை முடிச்சு நம்ம காசாக்குள்ள போயிடலாம். ஏன்னா பில்கேட்ஸ் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவுக்கு யூஎஸ்ஐடு மட்டும் நிறுத்தாதீங்க, கொடுங்க. ரொம்ப உலகம் வந்து ஒரு கடினமான காலகட்டத்துக்கு போயிடும். ஏன்னா மேக்சிமம் ஃபண்டு வந்து பில்கேட்ஸினுடைய ஃபவுண்டேஷன்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் எண்பது பர்சன்ட் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய போலியோ எராடிகேஷன்ல இருந்து எய்ட்ஸ்ல இருந்து மிக முக்கியமான நோய்கள் கம்ப்ளீட்டாக நம்ம ஒழிக்கணும்னு நினச்சோம். குறிப்பாக போலியோ எராடிகேட்டில் வந்து பெரிய அளவுக்கு நம்ம பங்காற்ற நினச்சோம். இது மாதிரி முப்பது மேஜர் ஹெல்த் ப்ராஜெக்டை கம்ப்ளீட்டாக அடி வாங்குது, அதனால் கொஞ்சம் பின்வாங்குங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்கா தரப்பில் வந்து ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. செல்ஃபாக நீங்களே யாரெல்லாம் இல்லீகலாக உள்ளே வந்தீங்களோ அமெரிக்காவுக்குள்ளார நீங்களே வெளியேறிடுங்க அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று. அதில் நீங்கள் ஆப்பில் என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே வெளியே போயிடலாம். நாங்களாக பிடிச்சோம் அப்படின்னா கை காலெல்லாம் கட்டி அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்களேன் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு லெபனானுடைய டாக்டர், நீங்கள் இவங்க பார்க்குறீங்கல்ல, இவங்க வந்து ராஷா அலாவி ரஷா அலாவி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, லெபனான்ல இருந்து அங்கே ப்ரௌன் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் போயிட்டு ஒர்க் பண்ணுறாங்க டாக்டராக. இவங்க சமீபத்தில் லெபனானில் ஃபனரல் நடந்தது இல்லையா, அந்த ஃபனரல், அதாவது ஹெஸ்புல்லானுடைய தலைவர் ஃபனரல் நடந்தது இல்லையா, இறுதி ஊர்வலத்தில் போய் இவங்க கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, விசா வந்து டினைட் பண்ணிட்டாங்க அமெரிக்கா தரப்புல இருந்து, வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இப்போ அவங்கள டினைட் பண்ணலாமா, இப்போ அமெரிக்கால இருந்து அவங்க நாடு கடத்த சொல்லிட்டாங்க, வேண்டாம், ஏற்கனவே இந்த மாதிரி தொடர்ந்து நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், எவ்வளோ பெரிய முக்கிய பொறுப்பில் இருந்தால் கூட இந்த மாதிரி நபர்களை நாங்கள் நிச்சயம் நாடு கடத்த போகிறோன்ற ஒரு எச்சரிக்கை. தொடர்ந்து அந்த கல்லூரிகள் இது போன்ற இடத்துல யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ குறிவைக்கப்பட்டு நாடு கடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் சொல்கிறேன் நான். அதோட நம்ம டைரெக்டாக காசாவுக்குள்ளார போயிடலாம். காசாவுக்குள்ளார இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமா காசாவில் இழந்தது யார் அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்னதான் கவர்மெண்டுடைய ஒர்க் மானிட்டரிங் கமிட்டியினுடைய தலைவர், பொலிட்டிக்கல் பிரு பியூரோனுடைய தலைவர், அப்புறம் deputy minister of justice, deputy minister of interior, director general of internal security agency, இவங்க அத்தனை பேருமே இழந்ததை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஹமாஸ் தரப்புல. ஆனால் இன்னொரு மிகப்பெரிய நியூஸ் என்ன அப்படின்னா, அபு அம்சா. அபு அம்சா அப்படின்னா பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத்தோட ஸ்போக் பர்சன். இவர் வந்து அபு ஒபைதா மாதிரி அடுத்து மிகப்பெரிய ஒரு பர்சன். இவர் வந்து இறந்ததா இஸ்ரேல் தரப்புல உறுதியா சொல்றாங்க. நிறைய ஊடகங்கள், அவங்க காசா சார்ந்த ஊடகங்கள், அப்புறம் வந்து அல்ஜசீரா போன்ற சேனல்ல கூட ஆமா இறந்த குடும்பத்தோட அவர் ஃபேமிலி, குழந்தைங்க, அவங்க தம்பி, அது மாதிரி ஒட்டுமொத்த ஃபேமிலியை ஃபேமிலியோடு தங்கி இருக்கும்போது இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்கன்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மாதிரி அபு அம்சானுடைய இழப்பு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நேற்றைய தாக்குதலில், நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் இன்னொரு பக்கம் இருந்தாலும் முக்கிய தலைவர்கள் மொத்தம் ஆறுல இருந்து ஏழு பேர்த்துல ஹமாஸ் தரப்புல இழந்திருக்காங்க. காசா தரப்புல குறிப்பா ஹமாஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல முதற்கட்ட பேச்சுவார்த்தையில ரொம்ப நாங்க உண்மையா இருந்தோம், ஃப்ரூட்ஃபுல்லா இருந்தோம், எந்த ஒரு கொஞ்சம் கூட நாங்கள் எதுவுமே மதிக்காமலாம் இல்லை, எல்லாமே கரெக்டாக பண்ணோம். ஆனால் இஸ்ரேல் அது மாதிரி கிடையாது, நிறைய ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணாங்க, இடையில இடைமறித்து தாக்குதல் பண்ணாங்க. இது எல்லாமே தவறு செஞ்சது அவங்க சைடு. இருபது நாட்களாக அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே உள்ள வரல, குடி தண்ணீர் வரல, சாப்பாடு வரல, மருத்துவமனைகளுக்கு தேவையான உதவிகள் வரல, இதுவுமே மிகப்பெரிய ஒரு அபத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்ரிமெண்ட்டை முழுக்க முழுக்க மீறினது இஸ்ரேல். ஆனால் எங்கள் மீது வந்து பழி சுமத்தி தாக்கல் நடத்துவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, உலக நாடுகளே தலையிடுங்கள், இதற்கான பேச்சுவார்த்தை ஒரு தீர்வு கொடுங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருக்காங்க. யார் தரப்புல? ஹமாஸ் தரப்புல. இஸ்ரேல் தரப்புல காலையிலே தெளிவாக என்ன சொன்னாங்கன்னா, இப்போ பிணைய கைதிகள் எல்லாத்தையும் நீங்கள் விடுவிச்சிருங்கன்றாங்க. சரி, பிணைய கைதிகளை விடுவிச்சா மட்டும் தாக்குதல் நடத்துறதை நிறுத்துவாங்களான்னு கேரண்டி இருக்கான்னா அது தெரியாது, அதுவுமே வந்து கேள்விக்குறி தான். அதனால இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இடைநின்று பேச்சுவார்த்தை நடத்தி இனி சுமூகமாக கொண்டு வர்றது ரொம்ப ரேர் தான். ஏன்னா தோஹாவிலிருந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்குழு கிளம்பிடுச்சு, அவங்கவுங்க வந்து கிளம்பி வந்துட்டாங்க. முக்கியமான இரண்டு பகுதிகள் மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாறை சாறையாக வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இரண்டு பகுதி, ஒன்று கான்யூனிஸ், இன்னொன்று வந்து காசா சிட்டி, இரண்டு பகுதியிலிருந்து அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அவங்க ஷிஃப்ட் ஆகுறாங்க. இந்த ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் பல தடவை நடந்திருக்கு. ஸோ இந்த இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன ஆக போகும்னு தெரியல. தாக்குதல் விரைவுபடுத்தியிருக்காங்க. எமினி ஹவுதிகள் மிக ஒரு கடுமையான ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்க. இனி எங்களோட தாக்குதலை நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பார்க்க போறீங்க. எப்போ நீங்கள் காசாவுக்குள்ளார இந்த அளவுக்கான தாக்குதல் நடத்த போறீங்க, இந்த யுத்தத்தில் நாங்களும் கலந்துக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. எமினி ஹவுதிகள் செங்கடல் பகுதியில் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோடனே எகிப்து ஓடி வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எகிப்து இப்போதான் கொஞ்சம் லைட்டாக அவங்களுக்கு வருமானம் வர மாதிரி இருந்தது அந்த சூயஸ் கேனலில். ஒட்டுமொத்தமாக நாங்கள் எட்நூறு பில்லியன் பக்கம் நாங்கள் லாஸ் பண்ணியிருக்கோம். குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஏழு பில்லியனுக்கு மேலே லாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ முன்ன இப்போ ஜனவரிலேருந்து இது வரைக்கும் எட்நூறு மில்லியன், இதுக்கு முன் போன டைம் வந்து ஏழு பில்லியன் அளவு எங்கள் பொருளாதாரமே சரிகிற அளவுக்கு இருக்குது. இப்போதான் கொஞ்சம் சரியாகிற மாதிரி இருந்தது, மறுபடியும் அந்த பிரச்சனையை எப்படி சீக்கிரம் சரி கொண்டு வாங்கன்ற மாதிரி எகிப்து தரப்புல புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, இப்போ செங்கடல் பகுதியில் இன்றிருந்தே தாக்குதல் ஆரம்பிச்சதுனால மூன்று நாடுகளுக்கு சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரஷ்யா, சீனா.
மீதி ஈரான் போன்ற கப்பல்கள் செல்லலாம் வரலாம், அவங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்தா போதும். அது அப்படி தான் இன்னைக்கு காலையிலேருந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அதே இஸ்ரேலினுடைய வெசல்ஸ் வந்து நோ கான்டாக்ட், எந்த ஒரு வெசல் இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. பட் இனி நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னாங்க. குறிப்பாக பென்கிவிர் அமே சாரி ரஷ்யா என்ன போல ஃப்ளோ வருது, இஸ்ரேலினுடைய இன்டீரியர் மினிஸ்டர் இருக்கிறார் இல்லையா, பென்கிவிர் அவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்ததுக்கப்புறம் பதவி விலகினாரு. நெதன்யாகு அவர்களுக்கு கொடுத்த ஆதரவை விலகினாரு. இப்போ தாக்கல் நடத்தின உடனே அவர் ஒரே குஷி ஆயிட்டாரு. மறுபடியும் நான் நெதன்யாகு அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், அதே பதவி எனக்கு கொடுங்க, ரொம்ப இதுக்கப்புறம் தான் எங்களுடைய வேகத்தை நீங்கள் பார்க்க போறீங்க, இது வந்து பலே ஐடியாவா இருக்குன்ற மாதிரி மறுபடியும் உள்ள ஓடி வராரு, களத்துக்கு குதிக்கிறார். ஸோ அமெரிக்கா தரப்புலையும் இஸ்ரேல் தரப்புலையும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாரை ஆரம்பித்தது, இந்த வாரை விரும்புகிறது நாங்கள் அல்ல, ஹமாஸ். ஏன்னா நாங்கள் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் தாக்கல் நடத்துறோம்னு எச்சரிக்கை கொடுத்தோம், அவங்க விடுவிக்கல அப்படின்னா இந்த வாரை விரும்புகிறது இஸ்ரேல் அல்ல ஹமாஸ்ன்றதை மறுபடியும் ஐநாவிலையும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில வெள்ளை மாளிகை தரப்புலையும் சொல்லிட்டாங்க. ஸோ ஐநாவில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வாறு தீர்வு கிடையாது, உடனடியாக தாக்குதல் நிறுத்துங்கள், அப்பாவி மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. துருக்கியுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஃபெடன் ஹாக்டன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கடுமையான தனது கடும் கண்டனத்தை இந்த இடத்துல தெரிவித்திருக்கிறார். உடனடியாக இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும், அரபு நாடுகள் ஒன்று கூட வேண்டும், இந்த வைலன்ஸ் உடனடியாக தடுக்க வேணும்னு சொல்லிட்டு மிக கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. கத்தாருடைய பிரைம் மினிஸ்டர் என்ன நடக்குதுங்க, நிறுத்துறீங்களா இல்லையான்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி சவுதியினுடைய பத்திரிகைகள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரெட் சீ கடல் பகுதியில் ஈரானுடைய கப்பல் வந்து ரொம்ப மோ ஜாக்ரோ ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுதான் மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஸ்பை வெசல்ஸ். அங்கிருந்து எமினி ஹவுதிகளுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாக்குதல் நடத்தி மூழ்கடிச்சிட்டாங்கன்ட்டு இன்னைக்கு காலையிலேருந்து போயிட்டுருக்கு நியூஸ், பரபரப்பாக போயிட்டுருக்கு. அமெரிக்கா தரப்பில் ஆமாம் அப்படின்ற மாதிரி லைட்டாக சொல்லி விட்டாங்க. இப்போ தான் ஈரான் ஓடி வந்து இல்லை இல்லை அந்த வெசல்ஸ் நல்லாவே இருக்குது, பொய் தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரான் மீது பறந்து உளவு வேலை பார்க்கின்ற அமெரிக்கானுடைய ட்ரோனு இன்னைக்கு எஃப் ஃபோர்டீன் ஃபைட்டர் ஜெட் மேலே போயிட்டு கிளம்புறீங்களா உங்களை சுடட்டுமா, கிளம்பிட்டே இருங்கன்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எமினி அவதிகளுக்கும் ஈரானுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். எமினி அவதிகள் இந்த பர்மிஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்க எல்லை பகலில் பறந்தால் சுட்டு வீழ்த்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஈரான் போயிட்டு பக்கத்தில் எச்சரிக்கை கொடுத்துட்டு ஓவர் ஓவர் நீங்கள் போங்க எல்லாம் சுட்டு வீழ்த்துவாங்கன்னு மிரட்டுறாங்க. ஸோ இதுதான் அந்த வித்தியாசம். நீங்கள் அதாவது நாங்கள் நேர்மையாக இருக்கிறோன்னு விரும்புகிறான்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன் ஈரான் தரப்பில். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் North Korea North Korea and சீனா சீனாவை எதிர்ப்பதற்காக ஜப்பான் பழைய திட்டத்தை தீட்டி விட்டது. ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய கௌஷு அப்படின்ற ஒரு மிசைல்ஸை ஜப்பானுடைய எல்லை பகுதியில் டெஸ்டிங்லாம் சக்ஸஸ் பண்ணி பக்காவாக நிலைநிறுத்தி வச்சுட்டாங்க. சீனா ஏதாவது ஒரு வகையில் இல்லை வடகொரியா ஏதாவது ஒரு வகையில் தென்கொரியாவை தாக்கல் நடத்தினாலோ இல்லை தைவானை தாக்கல் நடத்தினாலோ இடைமறித்து அடிப்பதற்கு ஜப்பான் தயாராக இருக்கிறது என்று இந்த பதிவோடு முடிக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.